அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து மத்திய இணையமைச்சர் L.MURUGAN பேட்டி. தூத்துக்குடி விமான நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் L.MURUGAN செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி ஏற்றாததை மிக பெரிய செயலாக நான் பார்க்கிறேன். இதை பாஜக வன்மையாக கண்டிக்கிறது என்றும், தூத்துக்குடி மாவட்டத்திற்கு குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம், துறைமுகத்தை மேம்படுத்துதல் என இந்த அரசு மிக வேகமாக வளர்ச்சி பணிகளை செய்வதில் முன்னுரிமை கொடுத்து வருகிறது என்றும் தெரிவித்தார்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆகணும்னு தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் வந்து வலியுறுத்தி வராங்க.
இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக வர்றதுனால தமிழ்நாட்டில் திமுக வந்து பெரிய அளவுக்கு அவங்கள ஒன்றும் மா மனசு மாற்றிட போகிறதில்ல. தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்கள் தமிழ் திமுக என்னென்ன செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதை இன்னும் அதிகமாக தான் செய்வார்கள். அதாவது என்னென்ன தமிழ் மக்களுக்கு தீங்கு செய்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த தீங்கு இன்னும் இரட்டிப்பாகும்.